வணக்கம். வாங்க நம்ம ஈஸியான மெத்தடில் சன்னா மசாலா எப்படி செய்கிறது பார்க்கலாம். சன்னாவை 8 ஹவர்ஸ் நம்ம சோக் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு ப்ரெஷர் குக்கரில் ஆட் பண்ணி பட்டை பிரியாணி எல்லாம் ஆட் பண்ணி 6லேருந்து 7 விசில் வச்சு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு பேனில் 2 ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. 1 ஸ்பூன் பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். சீரகம் நல்லா பொரிஞ்ச உடனே கட் பண்ணி வச்சிருந்த வெங்காயமும் பச்சை மிளகாவும் ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிறதுக்காக நம்ம கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் வெங்காயம் நல்லா வதங்கின உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியை நம்ம அப்படியே சேர்க்கறத விட அரைச்சி சேர்த்துக்கிட்டா நல்லாயிருக்கும். அரைச்சி சேர்த்துக்கலாம். அது பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கிட்டு மல்லி, chilli powder, Kashmiri chilli powder, garam masala add பண்ணி நல்லா ராஸ்மல் போகிற வரையும் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது சன்னா திக்னஸ்க்காக நம்ம பாயில் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த சன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணி நல்லா மிக்சியில் கிரைண்ட் பண்ணி அந்த பேஸ்ட்டை போட்டோம்னா அந்த சன்னா மசாலா நல்லா திக்காக வருங்க. இப்போ வந்து நம்ம பாயில் பண்ண சன்னாவை ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு ஆட் பண்ணுற வாட்டர் நம்ம சன்னா பாயில் பண்ணியிருந்தோம் இல்லையா, அந்த வாட்டரே ஆட் பண்ணிக்கிங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். இன்கேஸ் அது பத்தலைனா நம்ம எக்ஸஸாக கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா திக்கானோடனே ஃபைனலாக நம்ம மல்லி இலை ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்ககிட்ட கஸ்தூரி மேத்தி இருந்தால் கஸ்தூரி மேத்தி ஆட் பண்ணிக்கலாம். இது சப்பாத்திக்கு பூரிக்கு ஒரு பர்ஃபெக்டான காம்பினேஷன். ட்ரை பண்ணிட்டு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.
ம்.